ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறமா லாங் வீடியோ ஒன்று போட போகிறோம். என்ன வீடியோனாக்கா, மீஷோவில் ஆர்டர் ஒன்று பண்ணேன், கொரியர். அதுதான் வந்திருக்கு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். அது குவாலிட்டியெல்லாம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் சொல்கிறேன். நீங்களும் டைலராக இருந்தாக்கா அந்த மாதிரி புக் பண்ணி வாங்கிக்கோங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க அந்த பார்சல். ஆனால் நான் வந்து போடும்போது வந்து வேறு மாதிரி இருந்தது கொரியரில். ஆனால் இப்போ கொடுத்துருக்கிறது வேறு மாதிரி இருக்குது. சரி, எப்படி கொடுத்தாலும் நம்மளுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். நம்மளுக்கு குவாலிட்டி எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்க்கலாம். ஓகே, நல்லா தான் இருக்குது. ஆனால் என்னென்னா ரோலில் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். பரவாயில்ல. இதுதாங்க நம்ம ஆர்டர் பண்ணி ஃபஸ்ட் டைம் இதுதான் ஆர்டர் பண்ணது நம்ம. ஏன்னா இதுக்கு முன்ன பயந்துனே இருந்தோம், நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோ, குவாலிட்டி எல்லாம் எப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு. ஓரளவுக்கு நல்லா இருக்குது, பரவாயில்ல. இதில் எல்லாமே ஓகே தான். இந்த கலர் தான் கொஞ்சம் டல்லாக இருக்குது. கோல்டு கலர், நம்ம கோல்டு கலர் இருக்குது. கோல்டுலேயே இது வந்து லைட் கோல்டு, இந்த பிஸ்கெட் கலருன்னு வாங்கலாம், அந்த மாதிரி கலரில் இருக்குது. நல்லா இருக்குது, ஓகே. இது பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. லேஸ் வாங்கிக்கலாம். நீங்களும் டைலராக இருந்தாக்கா வாங்கிக்கோங்க, நல்லா இருக்குது குவாலிட்டி எல்லாம். இது வந்து நாட்டு பார்சல் வந்து ஒன்று வந்து டேமேஜ் ஆகிட்டு இருக்குது. அது எப்பவுமே மாமூலாக வர்றது தான். ஏன்னா மூட்டையில் போட்டு அடுக்குறாங்கல்ல, அதனால. இதுவும் ஓரளவுக்கு பரவாயில்ல. லேஸு பார்டர் போடுறது ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இது வந்து கம்மி தான் குவாலிட்டி, கொஞ்சம் கம்மி தான், வேஸ்ட்டு தான் இது.
உங்கள் ஃபோனை கொஞ்சம் கொடுங்களேன், ஒரு ஃபோன் பண்ணிட்டு தரேன். எனக்கு ரீசார்ஜ் வேறு முடிஞ்சு போச்சு.
ம் ம்
லாக் எடுத்து கொடுங்க.
அது எந்து அது கூட தெரியலையா ஃபோனு? இங்கே யார் உக்காந்துருக்காங்க கண்ணு தெரியலையா?
பார்க்கல.
லேஸ் ஓகே, not ஆனால் வந்து எனக்கு மனசுக்கு வந்து பிடிக்கல. ஏன்னா இது வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஆனால் நல்லா தான் இருக்குது, கலரெல்லாம் நல்லா. எனக்கு பிடிக்கல. உங்களுக்கு வேணால் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. எனக்கு பிடிக்கல இது. நான் இது ரிட்டர்ன் போட போகிறேன். இது மட்டும் இது எடுத்துக்க போகிறேன். இது சூப்பராக இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது, நல்லாவும் இருக்குது இது. இப்போ வந்து நம்ம இது வந்து ரிட்டர்ன் போட போகிறோம். இது வந்து குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அது எல்லாம் நல்லாவும் இல்லை. இந்த இது ஓரளவுக்கு பரவாயில்ல, குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால் இது வரைக்கும் நான் எடுத்துக்கிறேன். இது வந்து நான் மறுபடியும் ரிட்டர்ன் பண்ணுறேன். எல்லாருக்கும் பாய்.